ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆண் பிள்ளையிடம் அடிபட்ட திருமலையப்பன். தலைப்பு சுவாரஸ்யமா இருக்கே. திருமலையப்பன் என்றால் சீனிவாசன். ஆண் பிள்ளை யார் பார்ப்போமா? ஸ்ரீரங்கத்தில் ஒரு முறை ராமானுஜர் ஆழ்வார் சீனிவாசனுக்கு பாடிய பாடலுக்கு பொருள் சொல்லிக்கிட்டு இருந்தார். அப்போ திருமலையில இவ்வளவு பூ பூத்து வீணா போகுதே அப்படின்னு சிஷ்யங்களை பார்த்து திருமலையில இருந்து சீனிவாசனுக்கு மாலை கட்டி தொண்டு செய்ய யாருக்கு ஆசைன்னு கேட்டாரு. 1000 வருஷத்துக்கு முன்னாடி மலைக்கு யாரும் போக மாட்டாங்க, ஆனா அனந்தாழ்வான் அப்படிங்கிற சிஷ்யர் மட்டும் நீங்க ஆசைப்பட்டா போறேன்னு வணங்கி சொன்னாரு. உடனே ராமானுஜர் இத்தனை பேருக்குள்ள நீதான் ஆண் பிள்ளைன்னு சொல்லி அவரை ஆசீர்வாதம் பண்ணி அனுப்பினாரு. அவரை எல்லாரும் அனந்தான் பிள்ளைன்னு கூப்பிட ஆரம்பிச்சாங்க. சரி, அனந்தான் பிள்ளை சீனிவாசரை அடிச்சாரா தப்பில்லையா, என்ன நடந்ததுன்னு பாப்போமா? அனந்தான் பிள்ளை தன் கர்ப்பிணியான மனைவியோட அப்பவே திருமலைக்கு போனாரு. மலைக்கு போய் முதல்ல குளம் வெட்ட ஆரம்பிச்சாரு. இவர் பள்ளம் தோண்டி மண் எடுத்து கொடுத்தா அவர் மனைவி அதா தூரமா கொண்டு போய் கொட்டிட்டு வருவாங்க. அந்த அம்மா கஷ்டப்படுறத பார்த்து ஒரு ஆண் பிள்ளை அவர்கிட்ட, ஐயா இந்த மண்ணை நான் போய் கொட்டிட்டு வரட்டான்னு கேட்டான். அதுக்கு அனந்தான் பிள்ளை கோபத்தோட, இது எங்க குரு எங்களுக்கு கொடுத்த தொண்டு, வேற யாருக்கும் கொடுக்க முடியாது, போ அப்படின்னு துரத்திட்டாரு. அந்த அம்மா சீக்கிரமா திரும்பி வர்றதை பார்த்து பின்னாலேயே தெரியாம நடந்து போய் பார்த்தா முதல்ல வந்த அந்த பிள்ளை தன் மனைவிக்கு உதவி பண்றத பார்த்து கோபத்துல அவனை துரத்திக்கிட்டே ஓடுனாரு. அந்த பிள்ளையும் கோவில்ல இடது வலதுமா சுத்தாம பின்னாலேயே சுத்திக்கிட்டு ஓடினான். அவனை பிடிக்க முடியாம கையில இருந்த கடப்பாறைய அவன் மேல வீசினாரு. பிள்ளை காணாம போயிட்டான். அப்ப கோவில்ல இருந்த அர்ச்சகர் சீனிவாசர் முகவாயில ரத்தம் வருதுன்னு சத்தம் போட்டுக்கிட்டே வந்தாரு. அனந்தாழ்வான் பதறி போய் கையில பச்சை கற்பூரத்தை எடுத்து பெருமாள் முகவாயில்ல வச்சு ரத்தம் வராம தடுத்தாரு. இப்ப தெரிஞ்சுதா, வந்த பிள்ளை வேற யாரும் இல்லை, நாம இப்பவும் கும்பிடுற அப்பன் சீனிவாசன் தான். இதை எப்படி நம்புறது? இப்பவும் பெருமாள் முகவாயில்ல எப்பவும் வெள்ளையா பச்சை கற்பூரத்தோட தான் இருப்பாரு. கோவில் வாசல்ல நுழையும் போதே வலது பக்க சுவர்ல அந்த கடப்பாறையை இப்பவும் பார்க்கலாம். இப்படி நடந்ததை ஞாபகப்படுத்துற மாதிரி வருஷத்துக்கு ஒரு நாள் பெருமாள் பேக் சவாரின்னு வலது இடதா கோவிலை சுத்தி வந்து விழாவாவே நடத்துகிறாங்க. பெருமாள் தன் பக்தனிடம் அடிபட்டதை பெருமையா எல்லாருக்கும் இப்பவும் காட்டிட்டு இருக்காரு. இன்னைக்குதான் அனந்தாழ்வான் பிறந்த நாள், சித்திரை மாதம், சித்ரா நட்சத்திரம். கோவிந்தா கோவிந்தா கோவிந்தா. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. அனந்தான் பிள்ளை திருவடிகளே சரணம்.